மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சசன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே சாலப்பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோலவிளக்கே கொடியே விதானமே ஆலி நிலையாய் அருளேலோர் எம்பாவாய் என்று பாடுகிறாள். பெண்கள் பறை ஒன்றை கொள்ள வந்ததாகச் சொன்னீர்கள், அப்பறைதான் யாது? என்னை வேண்டுபவர்களான நீங்கள் பறையை வேண்டுவதற்கு காரணம் யாது? அதற்கு வேண்டுவன யாவை என்று கண்ணன் கேட்க, உடனே அவர்கள் உன்னையும் எங்களையும் மார்கழி நீராட்டம் என்ற முன்னோர் வகுத்த நோன்பின் வழியாலே சேரவிட்ட இடையரிடம் உள்ள நன்றியாலே இந்த நோன்பை அனுஷ்டிக்க இருக்கிறோம். அடியார் பக்கலில் அதீத அன்பை உடையவனே, நீலமணி போன்ற வடிவை உடையவனே, மார்கழி நீராட்டத்திற்காக உத்தம புருஷர்கள் அனுஷ்டிக்கும் கிரியைகளுக்கு வேண்டிய உபகரணங்களை கேட்டாயாகில் அவற்றை சொல்லுகிறோம். பூமி முழுவதும் நடுங்கும்படி ஒலிக்கக்கூடிய பால் போன்ற நிறமுடையதான உன்னுடைய ஸ்ரீ பாஞ்சஜன்யத்தை ஒத்திருப்பதான சங்கங்களையும் விசாலமான இடம் உடையனவாய் மிகவும் பெரியனவான பறைகளையும் திருப்பல்லாண்டு பாடும் அவர்களையும் மங்கள தீபங்களையும் கொடிகளையும் பனி பெய்வதை தடுக்க நீ உடுத்து களைந்த பீதக ஆடைகளை கொண்டு பண்ணின மேற்கட்டிகளையும் ஆலந்தளிரிலே பள்ளி கொள்பவனான நீ எங்களுக்கு பிரசாதித்தருள வேணும் என்கின்றனர். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.